ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் பத்து இந்திய பணக்காரர்களை குறித்த பட்டியல் வெளிவந்திருக்குங்க. இதில் முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ் நிறுவனம் தொலைத்தொடர்பு, சில்லறை வர்த்தகம் மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் முகேஷ் அம்பானி அவரது புதுமையான அணுகுமுறையால் வேகமாக முன்னேறி ரிலையன்ஸ் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இதன் மூலம் நூத்தி பதினைந்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்தியாவின் முதல் பணக்காரராக மாறியிருக்காரு முகேஷ் அம்பானி. இரண்டாவது இடத்தில் கௌதம் அதானி எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களுடன் இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியல கௌதம் அதானி இரண்டாவது இடத்தை பிடித்திருக்காரு. மூன்றாவது இடத்தில் சாவித்ரி சிண்டால், இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியல சாவித்ரி சிண்டால் மற்றும் குடும்பம் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களுடன் மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்காங்க. நாலாவது இடத்துல ஷிவ் நாடார், எச் சி எல் டெக்னாலஜியின் இணைய நிறுவனராக உள்ள தமிழர் ஷிவ் நாடார், இவர் முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புள்ளதுடன் நாலாவது இடத்தை பிடித்திருக்காரு. ஐந்தாவது இடத்துல திலீப் சங்கவி, சன் பார்மாசூட்டிக்கல் நிறுவனத்தின் தலைவரான திலீப் சங்கவி இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடன் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல குமார் பிர்லா, சிமெண்ட், உலோகங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு போன்ற பல்வேறு துறைகளில் வரும் குமார் பிர்லா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடன் ஆறாவது இடத்தை பிடித்திருக்காரு. ஏழாவது இடத்துல Cyrus Poonawalla, Serum Institute of India தடுப்பூசி தயாரிப்பு மூலம் உலகளவில் சுகாதார பாதுகாப்பில் முக்கிய பங்களித்திருக்காங்க. இதன் மூலம் நிறுவனர் சைரஸ் பூனல்வா ஏழாவது இடத்தையும் பிடித்திருக்காங்க. இவரது மதிப்பு இருபத்தி ஒரு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் ஆகும். எட்டாவது இடத்துல ராதாகிருஷ்ணன் தாமனி, டிமார்ட் நிறுவனம் ராதாகிருஷ்ணன் தாமனி சில்லறை விற்பனை துறையின் புரட்சி ஏற்படுத்தினாரு. தமது சலுகைகள் மற்றும் திறமையான செயல்பாடுகளை மையமாக கொண்டு சில்லறை வணிக சங்கிலியை உருவாக்குவதில் இவர் வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியல் எட்டாவது இடத்தையும் பிடித்திருக்காரு. ஒன்பதாவது இடத்துல குஷால் பால் சிங், இவர் பத்தொன்பது புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்பில் ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்காரு. தனது டிஎல்எஃப் நிறுவனர் குஷால் பால் சிங் ஒரு ரியல் எஸ்டேட் சாம்ராஜ்யத்தையும் வடிவமைத்திருக்காரு. ரவி ஜெயபிரியா இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியல பத்தாவது இடத்தை பிடித்திருக்காங்க. எல்டிடி மூலம் ரவி ஜெயபிரியா குளிர்பானத்துறையின் கணிசமான முத்திரையை பதிர்த்து பதித்திருக்காங்க. இவர் பதினெட்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர் மதிப்புடன் தமது நிறுவனத்தை பெரிய அளவில் வளர்ச்சி பாதையை கொண்டு சென்றிருக்காங்க மற்றும் சந்தை நிறுவனத்தையும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.